வணக்கம் உறவுகளே, நான் இசக்கி ராஜா பேசுகிறேன், தூத்துக்குடியிலிருந்து P M T அறக்கட்டளை சார்பாக. எனது அன்பான மக்கள் சொந்த பந்துகள், ஆமாம், உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது எப்படின்னா, நேற்று ஒரு பதிவு ஒன்று விட்டுருந்தோம். எங்கள் அறக்கட்டளை வந்து ரொம்ப கஷ்டமாக, ஆமாம், கஷ்டமான சூழ்நிலை இருக்குது. ஆமாம், இந்த மாதிரி நிறைய உதவிகள் வந்து நாங்கள் பண்ணியிருக்கிறோம். ஆனால் தற்போது வந்து கொஞ்சம் செயல்படுத்த முடியாத சூழ்நிலை இருக்குது அப்படின்ட்டு. அது உண்மைதான். அதாவது எப்படின்னா, அந்த பதிவு ஏன் விட்டுருந்தோம்னா, தேவர் சமூகத்தை சேர்ந்த யாரும் எங்களை தப்பாக நினச்சிடக்கூடாது அப்படின்னு தான். ஏன்னா நம்ம இந்த ஆமாம் இந்த அறக்கட்டளை வச்சு நம்ம வந்து காசுலாம் ஆமாம் நிறைய இருக்குது, அவன் அவன் அதை அதை அவன் காசை வச்சுக்கிட்டு நமக்கு உதவி பண்ண மாட்டேங்காங்க அப்படின்னு சொல்லி யாரும் நினச்சிடக்கூடாது அப்படின்னு தான் அந்த நாங்கள் அந்த பதிவு விட்டோம். ஏன்னா எங்கள் அறக்கட்டளை வந்து இன்றைக்கி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஒரு எப்படின்னா எந்த ஒரு பணமும் இல்லை அதில். நாங்கள் அந்த சூழ்நிலை தான் நாங்கள் வந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எங்கள் கை காசை போட்டு நாங்கள் வந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம செயல்பட்டு இருக்கோம். நாங்கள் எங்களுடைய அறக்கட்டளை பொருளாளர் திரு பொன்ராஜ் தேவர் அவர்களும் சரி, எங்கள் அறக்கட்டளை மாநில பொதுச்செயலாளர் திரு முத்துகிருஷ்ணன் அவர்களும் சரி, எங்களுடைய மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்களும் சரி, தங்களால் முடிந்த அளவுக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வந்து செயல்பட்டு இருக்கோம். இப்போ எப்படின்னா, அது எப்படின்னா நிறைய ஊர்லேருந்து ஃபோனு இந்த மாதிரி வந்து நம்ம P M T அறக்கட்டளை வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், எங்களை எங்கள் பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டணும் வைக்கணும், நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுதோம் அப்படின்னு சொல்லி உண்மையான கஷ்டப்பட்டவங்க ஃபோன் பண்ணும்போது அவர்களுக்கு வந்து பதில் சொல்ல முடியல. ஏன்னா நாங்களும் ஒரு சில சூழ்நிலை கொஞ்சம் அவங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டு இருக்கோம். அதை தெரியப்படுத்துறது தான் எங்கள் அறக்கட்டளை இந்த மாதிரி நாங்கள் இந்த மாதிரி தான் இருக்கோம் அப்படிங்கிறத காட்டத்தான் நேற்று வந்து பதிவு விட்டுருந்தோம். அதனால் உறவுகள் யாரும் இந்த மாதிரி வந்து நம்ம இவங்களும் அதே மாதிரி தான் ஆமாம் அந்த லிஸ்ட்டுக்கு வந்துட்டாங்களப்பா அப்படின்னு சொல்லி நினைக்காங்க. ஏன்னா அவங்க மனநிலை எனக்கு தெரியும். தேவமாரில் எப்படின்னா டபக்குன்னு சொல்லி ஒரு உதவிகள்னு சொல்லி ஒன்று நம்ம வரும்போது கொஞ்சம் சீப்பாக நினைப்பாங்க எல்லாருமே. அதனால் யாரும் நீங்கள் வந்து அந்த ஒரு இதை நினச்சிட வேண்டாம். ஏன்னா நாங்கள் கண்டிப்பாக முறையில் எல்லாருமே வேலை பார்த்துட்டு இருக்கோம், வேலை செய்வோம், உழைப்போம். அதன் மூலிமா ஆனால் என்ன கொஞ்சம் லேட்டாகும் சமயத்துக்கு ஒரு சில இப்போ ஆமாம் உதவிகள் செய்யும் போது கொஞ்சம் லேட்டாக உதவி பண்ணுவோம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. தற்போது வந்து தமிழக அரசுக்கு நான் மாபெரும் கண்டனம் வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படின்னா, ஐயா முத்துராமலிங்கர் அவர்கள் வந்து முத்துராமலிங்கம் அப்படின்னு சொல்லி ஒருமையில ஆமாம் வந்து போட்டிருக்காங்க. இதில் என்ன இதில் இந்த இந்த பேரில் எப்போ யார் சந்தோஷப்படுவாங்கன்னே தெரியல. யாரோடைய மகிழ்ச்சிக்காக யாரை வந்து குதூகூலப்படுத்துவதற்காக இதை பண்ணுறாங்கன்னு எனக்கே தெரியல. அதனால் அரசாங்கம் வந்து விரைவாக வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வீடு வீடாக தேவமாரி வீட்டில் வந்து ஓட்டு கேட்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா இந்த பேரை உடனடியாக மாற்றணும். மாற்றிட்டு பசு முத்துராமலிங்க ஐயா ஆமாம் பசு முத்துராமலிங்க தேவர் வரலாறு அப்படிங்கிறத நீங்கள் கொண்டு வரணும். எண்ணற்ற ஆவணங்களில் முத்துராமலிங்க தேவர்னு தான் இருக்குது, இப்படிதான் உங்களுக்கு. அதனால் அதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் வந்து செயல்படுத்தணும். இதற்கு ஆதரவாக ஒரு தமிழ்நாட்டில் ஒரே ஒரு முஸ்லீம் அமைப்பு தமிழ்நாடு முஸ்லீம் லீக் முஸ்தபா அவர்கள் மட்டும் தான் குரல் கொடுத்துருக்காரு. மற்றபடி தேவமார் ஓட்டை வாங்குற எந்த பயலும் இது வரைக்கும் இதுக்கு கண்டனம் தெரிவித்து குரல் பதிவு விடலை. அது எவனாக இருந்தாலும் சரி, எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, ஒரு பய அந்த அது எப்படின்னா மானம் சூடு சோன உள்ளவன் அந்தந்த கட்சியில் இருக்க மாட்டான்னு நினைக்கிறேன். எப்படின்னா தான் பிறந்த சமுதாயத்தையும் தான் பிறந்த சமுதாயத்தின் தலைவரையும் கேவலப்படுத்துறானே, அசிங்கப்படுத்துறானே, தான் பிறந்த மதத்தையும் கேவலப்படுத்துறானே அப்படின்னு சொல்லி ஒருத்தன் கூட நினைக்க மாட்டேங்கான். அவன் அவன் பொண்டாட்டி புள்ளையை காப்பாற்றணும், நாம நல்லா இருந்தா போதும், நாம வந்து பால்சின்ன காரிலையும் நாம வந்து விலை உயர்ந்த கார்லையும் போனால் போதும் அப்படின்னு நினைக்காம இருந்தீங்களா? ஒவ்வொரு அமைப்புகளில் இருந்துக்கிட்டு அது சாரி அமைப்புகள் இல்லை கட்சிகளில் இருந்துக்கிட்டு கட்சிகளில் இருந்துக்கிட்டு சம்பாத்தியம் பண்ணிக்கிட்டு ஆட்டையை போட்டுக்கிட்டு இருக்கான பற்றியில அவங்களுக்கு வந்து எப்படின்னா சாதி பற்றும் கிடையாது, சாதி உணர்வும் கிடையாது, ம அது மத பற்றும் கிடையாது. அதனால இவன் அவ்வளோ வரையும் கண்டுபிடிச்சி நம்ம வந்து புறக்கணிக்கணும். மக்கள் அனைவரும் இதை புறக்கணிச்சா மட்டும்தான் சமுதாயம் வந்து சீரடையும். இந்த சமுதாயத்தை வந்து நல்லபடியாக கொண்டு போகணும்னா இவங்களுக்கு பூரா களை எடுக்கணும். அதனால் இது என்னுடைய ஒரு ஆமாம் ஒரு ஆதங்க பதிவு உறவுகளே. மற்றபடி இந்த பதிவுகள் எதுவும் குறை இருந்தால் நீங்கள் வந்து ஆமாம் தெரிவிக்கவும். தொடர்ந்து இது போல் வந்து அரசாங்கம் வந்து எங்களுக்கு எங்கள் ஆமாம் எங்கள் ஆமாம் எங்கள் ஐயா பசு முத்துராமலிங்கத்தேவர் அவர்களுக்கு எதிராக நீங்கள் செயல்பட்டீர்களால் கண்டிப்பான முறையில் ஐயா ஐயா வந்து சித்தர், அவர் தே அவர் வந்து தெய்வம் ஆகிட்டார். அதனால் கண்டிப்பான முறையில் உங்களுக்கு தக்க பாடத்தை அவ ஆமாம் அவரே புகட்டுவார் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில். நன்றி உறவுகளே. நான் இசக்கி ராஜா, தூத்துக்குடியிலிருந்து.